வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதா. விஜய்க்கு அதிமுக தேவையாம், அதிமுகவுக்கு விஜய் தேவையா? ஒருவர் ஒருவர் பூர்த்தி செய்தால் மட்டுமே ஆட்சி நிச்சயமா? வாங்க வீடியோவை மூலியமாக்கின்றார். அதாவது நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் தான் தமிழக அரசியலிலே ஒரு முக்கிய சக்தியாக தமிழகத்தில் உருவெடுத்து வருவதாகவும் பார்க்கப்படுகிறதா மக்கள் மத்தியில். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் ஒரு பிரதான கட்சிகளுக்கும் விஜய்க்கும் இடையேதான் ஒரு தவிர்க்க முடியாத சேவையெல்லாம் தொடங்க இருப்பதாகவும் தேவை உருவாகியுள்ளதா. அதாவது சொல்லப்போனால் திமுகவை அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்ற இலக்கை நிறைவேற்ற வேண்டுமென்றால் கண்டிப்பாக அதிமுகவுடன் விஜய் வாக்குகளும் விஜய்க்கு அதிமுகவின் வலுவான கட்டமைப்பும் இன்றியமையாதவை. அதாவது இருவருமே தங்கள் தேவையை பூர்த்தி செய்தால் மட்டுமே தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாறினால் கண்டிப்பாக தமிழகத்திலிருந்து திமுகவை அகற்றும் நோக்கில்தான் இரு கட்சிகளும் கண்டிப்பாக அரசியலில் ஈடுபட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. அதாவது தமிழ்நாட்டில் இன்றுள்ள அரசியல் சூழல் என்னவென்றால் திராவிட கட்சிகளை தாண்டி எந்த ஒரு சக்தியாலும் ஏன் திமுக மற்றும் அதிமுகவிலும் கூட தனித்து சென்று அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பது என்பது ஒரு எளிதான காரியமல்ல என்று பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 2011ஆம் ஆண்டு கூட பிறகு தமிழகத்தில் திராவிட கட்சிகளின் வாக்கு சதவீதம் ஏற்பட்டுள்ள சரிவு, சிறு சிறு கட்சிகள் மற்றும் புதிய முகங்கள் எழுச்சி ஆகியவையெல்லாம் கண்டிப்பாக ஒற்றை கட்சி ஆதிக்கம்தான் செலுத்தி தவிர்க்கிறது. அதாவது திமுக கூட்டணி மற்றும் அதிமுக கூட்டணி ஆகிய இரண்டும் பிரதான அணிகளே தமிழக அரசியலை தீர்மானிக்கும் நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறது. இந்த இரு அணிகளுமே சேராமல் மூன்றாவது அணியாக அல்லது தனியாக நிற்கும் எந்த ஒரு புதிய கட்சி முதல் இரண்டு இடங்களை பிடிப்பது என்பது கிட்டத்தட்ட சாத்தியமாக கூறுகளாகத்தான் இதை பார்க்கப்படுகிறதா. ஏனென்றால் அரசியல் அனுபவம் இல்லாத விஜய் அவர்கள் தனது ரசிகர் பட்டாளத்தை மட்டும் வைத்துக்கொண்டு தமிழகத்தில் 2026 சட்டமன்றத்தை எதிர்கொள்வது மிக கடுமையான விஷயமாகத்தான் யார் பார்க்கப்படுகிறதா. ஏனென்றால் தனித்து போட்டியிட்டு ஆட்சியை பிடிக்கும் என்பது நம்புவதும் தேர்தல் அரசியல் பலியான பல முன்னாள் நடிகர்கள் எல்லாற்றையும் மீண்டும் எழுவதாக அமையும். அதாவது அதிமுகவோ எடப்பாடி பழனிசாமி தலையில் ஒரு வலுவான அடித்தளத்தை கொண்டிருந்தாலும் கூட திமுகவை வீழ்த்துவதற்கு கண்டிப்பாக தமிழகத்தில் புதிய மற்றும் உற்சாகமான சக்தி கண்டிப்பாக தேவை இருக்கிறதா. அதிமுகவின் பாரம்பரிய வாக்கு வங்கி வலுவாக இருக்கிறது. ஆனால் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் புதிதாக வாக்குகள் எல்லாம் வரும் இளைஞர்கள் மற்றும் நகர்ப்புற இளைஞர் மத்தியில் திமுகவுக்கு சவால் கொடுக்கும் ஒரு கவர்ச்சியாக முகம்தான் அதிமுகவுக்கு இல்லையா. ஏனென்றால் விஜயில் உள்ள இளைஞர் பட்டாளமானது மத்தியில் இருக்கும் அதிக வளர்ச்சி மற்றும் அவரது ரசிகர் மன்றங்களின் கட்டுக்கோப்பு அதிமுகவின் தேர்தல் இயந்திருக்கு கண்டிப்பாக புதிய ஒரு ரத்தத்தையே கொடுக்குமா. அதாவது சுமார் 8% வரையிலான புதிய மற்றும் நடுநிலை வாக்குகள் கண்டிப்பாக விஜய் அணியில் திரட்டுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. விஜய் தனித்து போட்டியிட்டால் அவர் திமுகவின் வாக்குகளை பிரிப்பது போலவே பிரதான எதிர்க்கட்சியாக அதிமுகவுக்கும் செல்லக்கூடிய வாக்குகளை கண்டிப்பாக பிரிப்பார் என்று உறுதிபட கூறுகிறார். இதனால்தான் அதிமுகவுக்கு கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் பின்னடைவை ஏற்படுத்துமா. எனவே அந்த வாக்குகளை தன்னோடு இணைத்துக் கொள்வது என்பது அதிமுகவுக்கு ஒரு மிக அவசியமாக ஒன்றாக தான் இதை பார்க்கப்படுகிறதா. அதாவது விஜய் கட்சிக்கு இன்னும் போதுமான கட்டமைப்போ ஆழமான அரசியல் அனுபவமோ இல்லை. ஒரு பெரிய கட்சியை நம்பி அவர் தனது முதல் தேர்தலை அணுக வேண்டும் என்பதில் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. தேர்தலில் அரசியல் வெற்றி பெற கண்டிப்பாக தேர்தல் பணிகளுக்கும் அதிமுகவின் மாவட்ட ரீதியான வலுவான கட்டமைப்பு, நிதி மற்றும் பலன் தேர்தல் சுமாத்தியம் விஜய்க்கு கண்டிப்பாக அவசியமா. வெறும் ரசிகர் மன்றம் வைத்துக்கொண்டு அவர் கண்டிப்பாக தேர்தலில் போட்டியிட்டால் அவர் தமிழகத்தில் ஜெயிப்பது என்பது மிக சுலபமான விஷயமாகத்தான் இதை பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.